அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவு வந்து இந்த பொம்பளை பிள்ளையை பெற்ற பெற்றோர்களுக்கு, முக்கியமா அப்பாக்களுக்கு. இன்னைக்கு ஒரு ஷோ பார்த்தேன். ஆக்சுவலி இந்த ஷோல நிறைய பசங்கள்லாம் கதறாங்க. ஒய்ஃபை பார்த்தாச்சுனாலே பயமா இருக்கு சார், எதை எடுத்தாலும் எங்கள் அப்பாவை கம்பேர் பண்றாங்க, அவங்க அப்பாவை, அதாவது மாமனாரை கம்பேர் பண்றாங்க, எடுத்ததுக்கெல்லாம் அவரை மாதிரி இல்லையேன்ற மாதிரி இன்சல்ட் பண்றாங்க, என்னால் அவ்வளோ முடியல சார், ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. இன்னும் ஒரு பொண்ணு அதிகமாக போய் ஹனிமூன் கூட அப்பா வந்தால் தான் வருவேன்னு அடம் பிடிக்கிறா என்ற மாதிரிலாம் இதுக்கு அப்பாக்களுமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு சமூகம் இனி வருகின்ற காலத்திலையுமே தொடர்ந்துட்டே இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு குடும்ப சீர்கேடுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிரும். அப்போ நம்ம இதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் எடுக்கலாம்? அதுக்காக பசங்களை பெற்றவங்கெல்லாம் பெற்றோர்கள்லாம் சூப்பர்னு சொல்ல வரல, அதுலேயும் நிறைய குறைகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த ஷோவை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச மனசுல பட்ட ஒரு சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு பிள்ளைங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரு தான், ஒரு வரம் தான். அதுக்காக குழந்தை பிறந்துட்டு இருந்திருக்காக தாங்கு தாங்குன்னு தாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்த்து, நான் தான் கஷ்டப்பட்டேன், என் குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டமும் தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு ரொம்ப பொங்கி பொங்கி பாசத்தை செலுத்துகிற பெற்றோர்களால் உங்கள் குழந்தைகள் நிரந்தரமாக மீள முடியாத கஷ்டத்திற்கு பிற்காலத்தில் தள்ளப்படுவார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து ஒருத்தர் ஒரு ஒரு சுயமா தன்னுடைய வாழ்க்கையை தான் நடத்துற அளவுக்கு சமூகத்துல வாழ்றதுக்கு பேர் தான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு தான் பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு பெற்றோர்கள்ங்கிறவங்க குழந்தையை உருவாக்குறவங்க கிடையாது. அந்த குழந்தை இவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கு. அப்ப அந்த குழந்தைகளை சுயமா முடிவெடுக்க வைக்கிறதுக்கும், சுயமா தன்னை போன்ற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும், வாழ்க்கை துணையோடு அனுசரித்து வாழ்வதற்குமான ஒரு புரிதலையும் ஒரு சிந்தனையும் அமைச்சு கொடுக்கிறதா பெற்றோர்களின் கடமையா இருக்க முடியும். அப்ப ஆரம்ப கட்டத்துல குழந்தைகளுக்கு புதிய புதிய விஷயங்களை சொல்லித் தருகின்ற பெற்றோர்கள் இறுதி வரைக்கும் அந்த குழந்தையை ஒரு முடமாக முழுமையாக தூக்கி சுமக்கின்ற நபர்களாகவே அந்த இருந்தாங்கன்னா அந்த குழந்தை பிற்காலத்துல என்ன மாதிரியான ஒரு சிந்தனையோடு இருக்கும். இந்த அந்த ஷோல நிறைய பெண்கள் பேசும்போது எங்க அப்பா லிட்டில் பிரின்சஸ்ங்கிற ஒரு அடைமொழி வேற அதுக்கு கொடுக்குறாங்க. அது எப்படி பிரின்சஸா இருக்க முடியும்? ஒரு பிரின்சஸ்னா என்ன? ஒரு மிகச்சிறந்த வகையில ஒரு இளவரசி ஒரு நாட்டிற்கு ஒரு இளவரசனை திருமணம் செஞ்சு அதை ராஜா ராணின்ற மாதிரி இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி நடத்தினாதான் அது ஒரு இளவரசிங்கிற ஒரு பட்டத்தையே கொடுக்க முடியும். அது கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து பிரின்சஸா இருக்கணும்னு ஆசைப்பட்டாச்சுன்னா அது வந்து தப்பா போயிடும். அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பெண் பிள்ளைகள்லாம் ரொம்ப பேம்பரிங் எதிர்பார்க்கறாங்க, தப்பு இல்லை. அதே நேரத்துல அந்த பேம்பரிங் அந்த அப்பாட்டிருந்து கிடைக்கிற அந்த பாசிட்டிவான ஒரு சொகுசான வாழ்க்கையை மட்டுமே தான் நிறைய குழந்தைகள் வந்து எதிர்பார்க்கிறாங்களே தவிர, அப்பாவுக்கு அம்மா எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அந்த அம்மா அப்பாவை எப்படி கவனிச்சாங்க, அதே மாதிரி நாமளும் ஒரு குடும்பத்துக்கு வாழ்க்கையாட்டு துணையாட்டு போகும் பொழுது அம்மா அப்பாவை கவனிச்ச மாதிரி நாமும் கணவனை வந்து கணவனோடு பகிர்ந்து வேலைகளை செய்யணும், நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்தணுன்ற ஒரு புரிதல் இல்லையே. அப்பா மாதிரி தான் புருஷன் இருக்கணும்னு எதிர்பார்த்தா நடக்குமா? புருஷன் வேற, அப்பா வேற. அப்பாட்ட இருந்து அப்பா பண்ற எல்லா விஷயத்தையும் கணவனால் பண்ணவே முடியாது. கணவன் பண்ணுகின்ற எல்லா விஷயத்திலையும் தந்தையால் பண்ணவே முடியாது. அப்போ அதே மாதிரி நம்ம ஒரு சூழல்ல வளர்ந்துட்டு வாரோம், நம்முடைய கணவன் இன்னொரு சூழல்ல வளர்ந்து வந்துக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு புரிதலோட இரண்டு பேரும் இணைஞ்ச ஒரு வாழ்க்கையை தொடங்கும் பொழுது, ஓகே, நான் ஒரு குடு புதிதான ஒரு புரிதல்ல வந்திருக்கிறேன், என்னுடைய கணவர் ஒரு புரி புதிதான ஒரு புரிதல் உள்ள ஒரு சூழல்ல இருந்து வந்திருக்கிறாங்க, நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய சிந்தனைகளை பகிர்ந்து ஒரு ஒருத்தருக்கும் விட்டு கொடுக்கிற விஷயத்தை விட்டு கொடுத்து அனுசரித்து ஆலோசனை சொல்கின்ற விஷயத்துல ஆலோசனை பண்ணி ரெண்டு பேரும் எங்களுக்கான ஒரு வாழ்க்கையை நாங்க வந்து புதிதாக வடிவமைக்கணும். அது யாரையும் காப்பி பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து நாங்களும் சுயமாக எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணுன்ற ஒரு சிந்தனையோட ஒரு பெண் பிள்ளைகளோ ஒரு ஆண் பிள்ளைகளோ அந்த திருமணத்துக்குள்ள திருமண பந்தத்துக்குள்ள இணையும் பொழுது மட்டும்தானே அது மிகச்சிறந்த வாழ்க்கையா இருக்க முடியும். நிறைய டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்ன? பிள்ளைங்க வளரும் போது ரொம்ப சொகுசா வளர்த்துடுறோம், எந்த கவலையும் கஷ்டத்தையும் ஈவன் ஒரு ஒரு பிள்ளை சொல்றா, வீட்டுல இருந்து கீழே இறங்கி எதிர்த்தாப்புல இருக்க ஒரு கடையில போய் முட்டை வாங்க மாட்டாளாம். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி முட்டை வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னா அப்பா முட்டை வாங்கி கொடுப்பாராம். இப்படி ஒரு குழந்தைய வளர்க்கணுமா? அதுக்கு அந்த குழந்தைய பெக்கணுமா? இந்த மாதிரி ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்ப அந்த குழந்தைகள் மேல குறை சொல்வதா, குழந்தைகளை வளர்த்த பெற்றோர்களின் மேல குறை சொல்வதான்னு கேட்டா இருவர் மேலையுமே குறை சொல்லணும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து தகுந்த சூழல்ல எப்படி இருந்துட்டு இருக்குது, அப்ப தன்னுடைய மனைவி அந்த மாதிரி ஒரு கம்பேரிசனோட அவங்க அப்பாவையும் அந்த தகப்பனையும் கம்பேர் பண்ணியாச்சுன்னா அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்குமா? அப்ப தன்னுடைய மனைவி கிட்ட ஒரு ஒரு வகையான ஒரு பாரபட்சத்தையும் தன்னுடைய மகளிடத்தில் ஒரு வகையான பாரபட்சத்தையும் ஒரு ஒருத்தர் காட்டும் பொழுது அந்த மகள் இன்னொரு வீட்டிற்கு மனைவியாக போகும்போது எவ்வளவு பெரிய பாதிப்புகளை அந்த தந்தையானவர் ஏற்படுத்துகிறார். அந்த மாதிரியான ஒரு தந்தை வந்து நிச்சயமாக அந்த குழந்தைகள் வளரும் பருவத்திலேயே சுயமாய் புரிந்து திருந்த வேணும். இது போன்ற ஒரு தந்தைகள் இருக்கிற வீட்டுல இந்த வீடியோக்களை ஃபாலோ பண்ணணும். குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியா இருக்கணும்ன்றத பெற்றோர்களுடைய நோக்கமா இருக்கும். அதே நேரத்துல அந்த மகிழ்ச்சி நம்மளுடைய அதீத பாசத்தின் காரணமாக அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்திடக்கூடாது என்ற ஒரு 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 சுய கட்டுப்பாடோடும் சுய ஒரு முன்னெச்சரிக்கையோடும் அந்த குழந்தைகளுக்கான வாழ்வை அமைத்து கொடுக்கிறது தான் பெற்றோர்களுடைய கடமையா இருக்கும். ஸோ அந்த ஷோவை பார்க்கும்போது நிச்சயமா இப்படிலாம் வாழ்க்கை இந்த என்ன மாதிரியான குடும்பங்கள் நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. நமது குழந்தைகளும் இது போன்ற சூழல்ல வளர்ந்துட்டு இருந்தாங்கன்னா இப்போது இருந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வேலைகளை, சின்ன சின்ன அனுசரிப்புகளை, சின்ன சின்ன தோல்விகளை கற்றுக் கொடுங்க. வெற்றியை மட்டுமே அறுவடை செய்வது வாழ்க்கை அல்ல. வெற்றி தோல்வி இரண்டையும் கடந்து முன்னேறி செல்வதுதான் வாழ்க்கை. அப்ப அதை அதிலிருந்து நமக்கு தேவையான பாடத்தை எடுத்து செல்றதுதான் வாழ்க்கை. அனுபவசாலியின் வாழ்க்கை வாழ்க்கையிலிருந்து நமக்கான அனுபவத்தை புரிந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இது போல புத்திசாலி குழந்தைகளை சமூகத்துக்கு கொடுக்கறது தான் நம்மளுடைய கடமையா இருந்துட்டு இருக்கோம். நிறைய கணவன் மனைவி டைவர்ஸ்க்கு பெற்றோர்களே முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்கிறாங்கன்றது நிச்சயமா நம்ம வந்து ஒரு கசப்பான ஒரு உண்மை.
நிறைய பேர் ஒரு ஒய்ஃப் சரியில்லை, கணவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பின்புலத்துல எடுத்து பார்க்கும் பொழுது வளர்ப்பு சரியில்லைன்றது தான் இதற்கான தீர்வா இருந்துட்டு இருக்கிறதுனால அஹ், பெற்றோர்களே, நமது குழந்தைகளை ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய சுய அஹ், ஒரு சிந்தனையின் பேர்லையும் சுய அஹ், கால்களால் நடப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது மட்டும்தான் பெற்றோரா நீங்க பாஸ் ஆகிறதுக்கான ஒரு எக்ஸாம். அதை நீங்க எல்லாரும் பாஸ் ஆகணுன்ற ஒரு வேண்டுதலோடு அஹ், இன்றைய நிகழ்வை நம்ம வந்து அஹ், பதிவை நம்ம நிறைவு செய்யலாம். நன்றி.